இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 31வது அதிகாரமானது ரெண்டு விஷயத்தை நமக்கு எடுத்து வைக்கிறது. ஒன்று, இந்த நாம் மேலே பார்த்த இந்த 5 காரியங்கள், அது கூடாரமாக இருக்கட்டும் அல்லது ஆயத்த எண்ணெயாக இருக்கட்டும், பலிபீடமாக இருக்கட்டும், இது எல்லாமே குறிப்பிட்ட நபர்கள் தான் செய்யணும் என்று சொல்லி அந்த நபர்களையும் சுட்டி காட்டுகிறார். அதான் அவருடைய பேரு பெட்சலேல். இவர்தான் இதையெல்லாம் செய்வார், தூய்மையான இதை செய்ய அவருக்கு நான் பணித்திருக்கிறேன், ஞானத்தையும் கலை வன்மையும் அவருக்கு நான் கொடுப்பேன் என்பதையும் அவர் விளக்கி சொல்லுகிறார். இரண்டாவது, இது ஓய்வு நாளை குறித்து சுட்டி காட்டுகிறது. ஓய்வு நாள் மிக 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 முக்கியமானது. ஓய்வு நாளை எல்லாரும் அனுசரிக்கணும். அந்த ஓய்வு நாளை பின்பற்றாதவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதையும் கடவுள், அதாவது மோயிசன் வழியாக எடுத்து வைக்கிறார். கடைசியாக இதையெல்லாம் சொன்ன பிற்பாடு மோயிசனிடம் கடவுள் தன்னுடைய விரலால் எழுதப்பட்ட அந்த கற்பலகையான உடன்படிக்கை பலகையை இரண்டாக அவரிடம் கொடுத்தார் என்று இந்த அதிகாரமானது முடிவடைகிறது. என் அன்பு சகோதரமே, கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஓய்வு நாளை எவ்வாறு பின்பற்றுகிறோம்? ஓய்வு நாள் கடவுளுக்கு உரியது, அவருடைய பணியிலே நாம் ஈடுபட வேண்டும். அல்லது இந்த ஓய்வு நாளிலே அந்த கடவுளை நினைத்து பார்க்க நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் நமக்கு இருக்கிறதா? அதாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் கடன் திருநாட்களில் முக்கியமாக நம்முடைய கல்வாரி பலியில நாம் பங்கெடுக்க வேண்டும் என்ற அந்த ஆர்வம் நமக்கு இருக்கிறதா என்பதை உள்வாங்கியவர்களாக இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம்.
ஆண்டவர் மோசேயிடம், யூத குலத்தை சார்ந்த கூரின் மகனான ஊரியினுடைய மகன் பெட்சலேல் என்பவனை நான் பெயர் சொல்லி அழைத்துள்ளேன். ஞானம், அறிவு கூர்மை, அனுபவம், தொழில் திறமை ஆகியவற்றாலும் இறை ஆவியாலும் நான் அவனை நிரப்பியுள்ளேன். இதனால் அவன் பொன், வெள்ளி, வெண்கல வேலை செய்யவும், பதிக்க வேண்டிய கற்களுக்கு பட்டயம் தீட்டவும், மரத்தை செதுக்கவும், மற்ற எல்லாவித நுண்ணிய வேலைகள் செய்யவும் வேண்டிய திட்டமிடும் நுட்பத்திறன் பெற்றுள்ளான். மேலும் தான் குலத்தை சார்ந்த அகிசமாக்கின் மகன் ஓகோலியாபு என்பவனையும் நான் அவனோடு நியமித்துள்ளேன். ஞானம் உள்ளோர் அனைவருடைய உள்ளத்திலும் நானே ஞானம் அளித்துள்ளதால் அவர்கள் நான் உனக்கு கட்டளையிட்டபடி அனைத்தையும் செய்வார்கள். அவையாவன: சந்திப்பு கூடாரம், உடன்படிக்கை பேழையோடு அதன் மேல் அமைந்த இரக்கத்தினுடைய இருக்கை, கூடாரத்தினுள்ள அனைத்து துணை கலன்கள், அப்ப மேசை, அதனுடைய துணை கலன்கள், பழுதற்ற விளக்குத்தண்டு, அதன் அனைத்து துணை கலன்கள், தூப பீடம், எரிபலி பீடம், அதன் அனைத்து துணை கலன்கள், தண்ணீர் தொட்டி, அதன் ஆதாரம், அழகுற பின்னப்பட்ட ஆடைகள், குருவாகிய ஆரோனுக்குரிய திரு உடைகள், குருத்துவ பணிபுரிவதற்கான அவன் புதல்வருக்குரிய ஆடைகள், திருப்பொழிவு எண்ணெய், தூய தலத்திற்கான நறுமண தூப வகைகள் ஆகியவை. நான் உனக்கு கட்டளையிட்டபடி இவை அனைத்தையும் அவர்கள் செய்வார்கள் என்றார். ஆண்டவர் மோசேயிடம், நீ இஸ்ரேல் மக்களிடம் அறிவிக்க வேண்டியதாவது, நீங்கள் என்னுடைய ஓய்வு நாட்களை கருத்தாய் கடைபிடியுங்கள். ஆண்டவராகிய நானே உங்களை புனிதமாக்கியவர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும்படி அது எனக்கு உங்களுக்கும் இடையில் உங்கள் தலைமுறைதோறும் ஓர் அடையாளமாக இருக்கும். ஓய்வு நாளை கடைபிடியுங்கள், அது உங்களுக்கு புனிதமானதாகும். அதன் தூய்மையை கெடுப்பவன் கொல்லப்பட வேண்டும். அந்நாளில் வேலை செய்பவன் எவனும் தம் மக்களிடமிருந்து விலக்கி வைக்கப்பட வேண்டும். 6 நாட்கள் வேலை செய்யலாம், 7ஆம் நாளோ ஓய்வு நாளாகிய சாபத்து. ஆண்டவருக்கு புனிதமான நாள். ஓய்வு நாளில் வேலை செய்பவன் எவனும் கொல்லப்பட வேண்டும். இஸ்ரேல் மக்கள் ஓய்வு நாளை கடைபிடிக்க வேண்டும். என்றுமுள்ள உடன்படிக்கையாக விளங்கும்படி தலைமுறைதோறும் ஓய்வு நாளை கைக்கொள்ள வேண்டும். இது எனக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் இடையே என்றுமுள்ள ஒரு அடையாளம். ஏனெனில் ஆண்டவராகிய நான் 6 நாட்களில் விண்ணுலகையும் மண்ணுலகையும் உருவாக்கி 7ஆம் நாளில் ஓய்வெடுத்து பாரினேன் என்றார். ஆண்டவர் சீனாய் மலைமேல் மோசேயோடு பேசி முடித்த பின் கடவுளினுடைய விரலால் எழுதப்பட்ட கற்பலகைகளான உடன்படிக்கை பலகைகள் இரண்டையும் அவரிடம் அளித்தார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.